யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராசையா நவமணிதேவி அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி வீரசிங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராசையா அவர்களின் அன்பு மனைவியும், கலாவதி, பாலசரோஜா, பிரேமகுமார், தயாளகுமார், ஜெயகௌரி, காலம் சென்ற அகிலா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.